இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சென்னையில் மாநகர பேருந்துகளால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க பேருந்து நிறுத்தங்களை இடமாற்றுவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் சிக்னல்கள் மற்றும் மேம்பாலங்கள் சாலையுடன் இணையும் இடங்களின் அருகே உள்ள நிறுத்தங்களில் பேருந்துகள் நின்று செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்நிலையில் இந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மாநகர போக்குவரத்து கழகம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் சிக்னல்கள் மற்றும் மேம்பாலங்கள் சாலையுடன் இணையும் இடங்களில் உள்ள பேருந்து நிறுத்தங்களை 100 மீட்டர் தள்ளி இடம் மாற்றம் செய்ய மாநகராட்சி நிர்வாகத்திடம் பரிந்துரைக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பேருந்து நிறுத்தங்களை இடமாற்றுவது குறித்து முதற்கட்டமாக பாரிமுனை, முகப்பேர், வடபழனி, தரமணி ஆகிய வழித்தடங்களில் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் சென்னையில் அனைத்து வழித்தடங்களிலும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு 100க்கும் மேற்பட்ட பேருந்து நிறுத்தங்களை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரோடு அருகே வீட்டை அபகரிக்க முயற்சிக்கும் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் ஆசிரியர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரபா என்பவர் வண்ணாந்துறை புதூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் கடந்த 2014ஆம் ஆண்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியரான முத்து ராமசாமி என்பவரிடம் தனது வீட்டை அடமானம் வைத்து 15 லட்சம் ரூபாய் கடன் பெற்றதாக தெரிவித்துள்ளார். ஆனால் கடனை முழுமையாக செலுத்திய பின்னரும் தனது பெயருக்கு வீட்டை எழுதி தராமல் அபகரிக்க தலைமை ஆசிரியர் முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தனது வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த முத்துராமசாமியின் ஆதரவாளர்கள் தங்களை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இதுகுறித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆசிரியை பிரபா கேட்டுக் கொண்டுள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.